வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் இரண்டாம் கட்ட கொடுப்பனவு எப்போது என்றதுதான். வந்து இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவு பெறத்துக்கு முன்னால வங்கி கணக்கை வந்து திறக்க வேண்டும். இந்த வங்கி கணக்கு எப்போதிலிருந்து திறக்கப்பட போகுது, இந்த வங்கி கணக்கை திறப்பதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதே போல மீளாய்வு, இப்படியான விஷயங்களை தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவாகி எப்போது கொடுப்பனவு கிடைக்கும் என்றதுதான் வந்து இப்போது எதிர்பார்ப்பாக வந்து எல்லார்ட்டையுமே இருக்குது. ஆரம்ப கால காணொலிகள்ல சொல்லியிருந்தேன் நான், இந்த ஏழாம் மாதம் இறுதி கட்டத்துக்குள்ள இந்த இரண்டாம் கட்டத்துக்கான கொடுப்பனவை எல்லாம் கொடுப்பதற்கான வேலைகள் வந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இருந்தாலுமே வந்து அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து தாமதமாக இருக்குது. எதனால தாமதமாக இருக்குது அப்படின்னு சொன்னா, இப்ப உங்களுக்கு தெரியும், இரண்டாம் கட்டத்துக்கான மேன்முறையீடு மற்றும் ஆட்சேபனை இது ரெண்டுமே வந்து செய்வதற்கான கால வரையறை வந்து நீடிக்கப்பட்டிருந்தது. ஏழாம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்குமாக இந்த மேன்முறையீடுகளையோ ஆட்சேபனைகளையோ செய்யலாம் அப்படின்னு சொல்லி காலம் வந்து நீடிக்கப்பட்டு கொடுத்திருந்தது. ஏன்னா நிறைய பேர் வந்து செய்யாம இருந்த காரணத்தால இப்படி இந்த காலம் நீடிக்கப்பட்டதால அது வரைக்குமே கிடைத்திருக்கக்கூடிய மேன்முறையீடுகள் ஆட்சேபனைகள் எல்லாமே வந்துட்டு பரிசீலனைக்கு உட்படுத்த வேணும். அப்படி உட்படுத்தின பிறகுதான் யாரு வந்து தெரிவாகி இருக்கிறாங்க, ஒருவேளை மேன்முறையீடு செய்து அவங்க தெரிவாகி இருக்கலாம் அல்லது ஆட்சேபனையின் மூலங்களாக மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கலாம். இதன் காரணமாக இதை எல்லாத்தையுமே வந்துட்டு பரிசீலனை செய்து எல்லாருக்கும் ஒரே தடவையில கொடுப்பனவு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் அரசாங்கம் எதிர்பார்க்குது. அதனாலதான் வந்து இந்த கால தாமதம் ஏற்பட்டிருக்குது. அதனால இப்ப வந்து இந்த மேன்முறையீடுகள் எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு இனி வரக்கூடிய காலங்கள்ல இதற்கான வேலைகள் வந்து துரிதமாக ஆரம்பிக்கப்படும். அதை தொடர்ந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வங்கி கணக்கு திறக்கிறது தான். எங்களுக்கு நாங்க தெரிவாகிட்டு இன்னும் வங்கி கணக்கு திறக்க திறப்பதற்கான கடிதம் வந்து எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இதற்கான காரணத்தையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த காலம் வந்து நீடிக்கப்பட்டதுதான். இப்போ உதாரணத்துக்கு வந்து மேன்முறையீடு செய்யக்கூடிய ஒருவருக்கு வந்து அஸ்வெசும பயனாளியாக தெரிவு செய்யப்பட்டாரு அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கும் சேர்த்து எல்லாருக்குமே சேர்த்து வந்து இந்த கொடுப்பனவு கொடுக்கணும்னு சொன்னா, இந்த மேன்முறையீடுகளை எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு அவங்க தெரிவானா அவங்களுக்குமே வந்துட்டு ஒரே தடவையில இந்த வங்கி கணக்கை திறக்கிறதுக்கான கடிதத்தை கொடுத்து வங்கி கணக்கை திறந்து எல்லாருக்கும் ஒரே நேரத்துல கொடுப்பனவு கொடுக்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். இப்ப வந்து இந்த வங்கி கணக்கு திறக்கிறதுக்கான இந்த கடிதத்தை எப்ப கொடுக்க போறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த மாதம், அதாவது எட்டாம் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வந்து இந்த வேலைகள் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதாவது வங்கி கணக்கு திறக்கிறதுக்கான கடிதத்தை பெற்றுக்கொண்டு நீங்க வங்கி கணக்கை திறக்கிறதுக்கான வேலைகள் இதை வந்து நீங்க உங்களுடைய பிரதேச செயலகங்கள்ல வந்துட்டு எப்ப நீங்க இந்த கடிதத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி காட்சிப்படுத்துவாங்க. ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்துட்டு ஒரு விதமாக வந்து அறிவிப்பாங்க. நீங்க அதை வந்து உங்களுடைய கிராம சேவகர் அல்லது பிரதேச செயலகத்துல வந்துட்டு நீங்க பார்க்கணும். இப்ப எங்களுக்கு வந்து இந்த வங்கி கணக்கை திறக்க சொல்லியிருக்காங்க என்ற விஷயங்களை வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதனை தொடர்ந்து வந்து நீங்க இந்த வங்கி கணக்குக்கான அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்டு நீங்க வங்கி கணக்கை அரச வங்கிகள்ல வந்து திறந்து கொள்ள முடியும். இதுல இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வருகின்ற போது நீங்க வந்து உங்களுடைய வங்கி கணக்கு இலக்கத்தை கொடுத்துருப்பீங்க. ஆனா உங்களுக்கு வந்து Open Account அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் வந்து வந்திருக்கும். இது வந்து எதனால ஏன் இப்படி வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்ப நீங்க கொடுத்திருக்கக்கூடிய வங்கி கணக்கு காட்டிலும் அஸ்வெஸ்மவுக்கு வந்துட்டு பிரத்யேகமான ஒரு வங்கி கணக்கை திறக்கிறது தான் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்திலிருந்து கடிதத்தை பெற்று அஸ்வெஸ்மக்கு அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பிரத்யேகமான வங்கி கணக்கை திறந்தீங்க அப்படின்னு சொன்னா எந்த வித சிக்கலும் இல்லாம உங்களுடைய கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்க முதலாம் கட்டத்துல பார்க்கும்போது தெரிந்தது, இந்த வங்கி கணக்கு திறக்கிறது தொடர்பாகவே வந்து நிறைய பிரச்சனை இருந்தது. அதனாலேயே வந்து தெரிவாகின நிறைய பேர் வந்து கணக்காலத்துக்கு வந்து உங்களுடைய கொடுப்பனவுகளை வந்து எடுக்க முடியாத சிரமத்துக்கு உள்ளாகி இருந்தாங்க. அதனால நீங்க அஸ்வெஸ்மக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரத்யேகமான ஒரு வங்கி கணக்கை திறக்கிறது வந்து நல்லது. இப்ப ஏற்கனவே நீங்க சரியான வங்கி கணக்கை கொடுத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா சில பேருக்கு வந்து Open Account அப்படின்னு சொல்லி காட்டியிருக்காது, அதுல வெரிஃபைடாக தான் இருந்திருக்கும். ஆனா நிறைய பேருக்கு வந்து Open Account அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு அஸ்வெஸ்மக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியான ஒரு வங்கி கணக்கை திறக்கிறது நல்லது. அதோடு வங்கி கணக்கை திறக்கும் போதுமே வந்துட்டு கவனத்துல கொள்ளுங்க, யாருடைய பெயர்ல அஸ்வெசும வந்திருக்கும், அதாவது எந்த பயனாளியினுடைய பெயர்ல உங்களுக்கு அஸ்வெசும இருக்குதோ அவருடைய பெயர்லயே அவருடைய என்ஐசி நம்பரின் மூலமாகவே வந்து நீங்க வங்கி கணக்கை திறக்கிறது வந்து நல்லதாக இருக்கும். சில பேருக்கு வந்துட்டு நடக்க முடியாதவங்க, வயோதிபர் காரணமாக இருக்கக்கூடிய நோயாளி இருக்கக்கூடியவங்க இருப்பீங்க. அவங்களுக்கு வந்துட்டு நீங்க ஒரு நாமினி மூலமாக வங்கி கணக்கு திறந்து அதுல இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். இதனைத் தொடர்ந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வந்து மீளாய்வு தான். மீளாய்வு என்ற விஷயத்துக்கு வரும்போது இந்த இரண்டாம் கட்டத்துக்கான கொடுப்பனவுகளை செய்யக்கூடிய இந்த வேலைகளை எல்லாம் வந்து முடிவடைகின்ற நேரத்துல இதற்கான வேலைகள், அதாவது மீளாய்வுக்கான வேலைகள் வந்து துரிதமாக செயற்பட போகுது. அதனைத் தொடர்ந்து மீளாய்வு நடக்கும். மீளாய்வு நடக்கும் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு வந்து அஸ்வெசும கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மீளாய்வு அப்படின்னு சொல்லி நான் குறிப்பிடுறது என்ன அப்படின்னு சொன்னா, முதலாம் கட்டத்துல அஸ்வெசும கிடைக்காம இருந்திருக்கும். அவங்க மனக்குறை விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விண்ணப்பம் செய்திருப்பீங்க. அவங்களுக்கான மீளாய்வு நடந்து அவங்க வந்து தெரிவு செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதை தொடர்ந்து இன்னும் ஒரு மீளாய்வு இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா சுய மீளாய்வு அப்படின்னு சொல்லிட்டு, இது யாருக்கெல்லாம் அப்படின்னு சொன்னா அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய எல்லாருக்கும், அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் எடுக்காதார்கள், அதாவது அஸ்வெசுமக்கு விண்ணப்பிச்சு அதுல பேர் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்துட்டு இந்த சுய மீளாய்வு வந்து நடக்க போகுது. இப்படி சுய மீளாய்வு நடக்கின்ற சந்தர்ப்பத்துல அஸ்வெசும இல்லாதவர்களுக்கு வந்து அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இல்லாமல் போறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குது. இது தொடர்பான விவரங்கள் வந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல வெளியாகின்ற போது உடனடியாக அறியத்தரத்துக்கு தயாராக இருக்கிறோம். புதிய அப்டேட்டோட மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.